Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி வந்து ரெண்டாவது வெள்ளி. ஸோ பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்தே வந்து பண்டிகை போயிட்டு இருந்துச்சு. ஸோ 1ஆம் தேதி வந்து நான் போக முடியல. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மொதல் வெள்ளிக்கிழமையும் நான் திருவிளக்கு பூஜைக்கு போயிட்டனால அந்த கோயிலுக்கு போக முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சஷ்டி வேறு. ஸோ அதனால் நேற்றே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே வீட்டில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் நான் வந்து எந்த கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் போவேன். ஏன்னா முதல்ல வந்து நம்ம குலதெய்வத்துக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் நெக்ஸ்ட் எந்த கோயிலுக்குனாலும் போகணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் போவேன். அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தாரமங்கலம் கோயில் வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த கைலாசநாதர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வராகி அம்மன் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் விளக்கு போட்டுட்ருக்கிறேன். ஸோ அங்கே போய் விளக்கு போட்டுட்டு அப்படியே அங்கே தான் அந்த கோயில் இருக்குது, ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன் கோயில். ஸோ அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன். இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா துடியான தெய்வம்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த குழந்தை வேணும் இந்த மாதிரிலாம் வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷமே வந்து பார்த்திங்கன்னா குழந்த இருக்கும். நான் கண்கூடாக வந்து ஒரு 2 பேருக்கு வந்து அந்த மாதிரி நான் பார்த்துருக்குறேன். அதனால தான் நான் சொல்கிறேன். உங்களால் வந்து நீங்கள் சேலத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த கோயிலில் போய் உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிக்கோங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இந்த சாமி. ஆடி வந்து 1ஆம் தேதியிலேருந்து இங்கே வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து 1 வீக் வந்து நல்ல கூட்டம் இருக்கும். அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இருக்கும். நீங்கள் ஓரளவுக்கு போய் சாமி கும்பிடலாம். திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகி வந்து 10 நாளைக்கு மேலே ஆச்சு. அதனால வந்து கூட்டம் இல்லை. இல்லைன்னா அந்த கோயில் வந்து இன்னும் வந்து நுழையவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் விளக்கு வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடம்லாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா அங்கே வந்து சூளம் வச்சுருப்பாங்க சாமிக்கு. அந்த சூளத்தில் போய் பார்த்திங்கன்னா தண்ணி பிடிச்சி எல்லோரும் ஊற்றிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு வருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஊஞ்சல் இருக்கும். அந்த ஊஞ்சலை வந்து உப்பு கொட்டிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. அந்த ஊஞ்சலில் போய் நம்ம வந்து தொட்டி ஆட்டி விட்டுட்டு உப்பு கொட்டிட்டு வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தை வந்து கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒன் டைம் தான் வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில், மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்காகவே வந்து கண்டிப்பாக வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுங்களுக்கெல்லாம் வந்துட்டு போய் கண்டிப்பாக வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போக முடியல, எங்களால் 1 இயர்க்கு ஒன்ஸ் தான் போக முடியும், நாங்கள் ரொம்ப தூரமாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடி மாதம் வந்து கண்டிப்பாக வந்து பக்கத்தில் இருக்கிற காவல் தெய்வம் கோயிலுங்களுக்கெல்லாம் போய் விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. ரொம்ப நல்லது. குடும்பத்திலே எல்லாருமே போயிட்டு வாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து நம்மளை வந்து ரொம்ப பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கிறவங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் அவங்க சரௌண்டிங்கில் நம்ம தான் இருக்கிறோம். ஸோ அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதமாவது போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. போய் விளக்கு போட்டுட்டு அப்புறம் உப்பு கொட்டிட்டு போய் தண்ணி போய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பும்போது பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றிட்டு இருந்தாங்க. இந்த கோயிலுக்கு நான் வரும்போது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3 டைம் போயிருக்கேன். 3 டைமே பார்த்திங்கன்னா கூழ் வந்து வாங்கியிருக்கிறேன். நான் இது வரைக்கும் குடித்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கி குடித்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் கொடுக்குறது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்றது எனக்கு இத்தனை நாள் தெரியாது. பட் வந்து இந்த கூழ் வந்து சூப்பராக இருந்துச்சு. ராகி கூழ் தான் கொடுத்துருந்தாங்க.
அதை குடிச்சிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் கொடுத்துருந்தாங்க. பொங்கலை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க கூழ் குடிக்க மாட்டாங்க. பட் நானும் கூழ் குடிக்க மாட்டேன். பட் சாமி கூழுன்றனால குடித்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து கோயில்களுக்கு போனீங்க அப்படின்னா அந்த மாதிரி கூழ் வாங்கி குடிச்சு பாருங்கள். தம்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொட்டு வச்சு விட்டேன். ஏன்னா மொத மொத கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரோம். ஸோ தொட்டு வச்சு விட்டுட்டு அவ்வளோதான் கிளம்பிட்டோம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.